ஏன்னா இப்போ ரெண்டு பாட்டு நம்ம கேட்க போகிறோம். ஒன்று வந்து சின்ன டெடிகேஷன் டு மேம். ஏன்னா உங்களுடைய பெட்டர் ஆஃப் இன்னைக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியவங்க.
ப்ளீஸ் சாய்ந்து சாய்ந்து மட்டும் பாடிடாதீங்க.
<laughs>
காதல் ஆசை யாரை விட்டதோ, உன்னொற்றை பார்வை ஓடி வந்து உயிரை தொட்டதோ. காதல் தொல்லை தாங்கவில்லையே, அதை தட்டி கேட்க உன்னை விட்டால் யாரோ இல்லையே. யோசனை ஓ மாறுமோ, பேசினாலோ தீருமோ, உன்னில் என்னை போல காதல் நேருமோ. ஒரு குழந்தையின் மகிழ்ச்சியை போலவே உன்னை விடுமுறை தினமென பார்க்கிறேன். என் இளமையின் தனிமையை நீ மாற்று என் நேரமே. அன்பே, நான் பிறந்ததும் மறந்திட தோணுதே, உன் ஒரு முகம் உலகமாய் காணுதே, உன் ஒரு துளி மழையினில் தீராதோ என் தாகமே. காதல் ஆசை யாரை விட்டதோ, உன் ஒற்றை பார்வை ஓடி வந்து உயிரை தொட்டதோ. காதல் தொல்லை தாங்கவில்லையே, அதை தட்டி கேட்க உன்னை விட்டால் யாரோ இல்லையே.
அப்படியே இதை கொடுத்து பியார் பிரேமா காதல் மட்டும் ஹம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் சார். Please sir.
Pyaar Prema காதல், பியார் பிரேமா காதல், பியார் பிரேமா காதல், பியார் பிரேமா காதல். ஹே பெண்ணே, என் நெஞ்சில் சாய்ந்து சாய்க்கிறாய், நீ அருகில் புரியாத மாயம் செய்கிறாய். உன்னை போலவே நான் இங்கே மயங்கி கிறங்கிதான் போனேனே, போதையாக தானேனே தள்ளாடும் ஜீவனே.
ஜன்னலோரமாய் முன்னாலே மின்னல் போலவே வந்தாயே, விண்ணை தாண்டி ஓர் சொர்க்கத்தை கண்ணில் எங்குமே தந்தாயே. விழியை நீங்கி நீ விலகாதே, நொடியும் என் மனம் தாங்காதே, என்ன நேருமோ தெரியாதே, என் ஜீவன் ஏங்குதே. பியார் பிரேமா காதல், பியார் பிரேமா காதல், பியார் பிரேமா காதல், பியார் பிரேமா காதல்.
Thank you, thank you, thank you, thank you, தேங்க்யூண்ணே. அண்ணே, உங்கள் காதலை வெளிப்படுத்தியாச்சு, உங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்தியாச்சு.
எனக்கு சத்தியமாக பேசு, இப்போ நீங்கள் பேசுன்னு சொல்கிறீங்களே, நான் அப்படியே பிளாங்க் ஆகிடுவேன்.
இப்போ உங்க ரெண்டு பேர்
பாட சொன்னால் ஹவர்ஸ் கனவாக பாடிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு எனக்கு நம்ம இசையால் இணைஞ்சிருக்கோம், அதை நினச்சி I'm very happy. And இவ்வளோ லேட்டாக இவ்வளோ பேர் இவ்வளோ இருக்கிறீங்க, இவ்வளோ அன்போட, அதுக்கு நான் சத்தியமாக உண்மையிலேயே I'm really blessed to have this kind of love from all of you, seriously. And I love you, <laughs> I love you, I love you, I love you.
thank you, thank you.
அந்த ரெட் டிஷர்ட் தெரியுது பாருங்க.
<laughs>
<laughs>
Watch it only on BSValue.